திருப்பூர் 6 புள்ளிகளுடன் கோயம்புத்தூர்.
உங்களுக்கு ஒரு அற்புதமான கபடி விருந்தாக அமையும் என்பதை.
மம்சாபுரம் மற்றும் தோடுகால் அணிகள் கோர்ட் 2க்கு விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் உங்களுக்கு இறுதி அழைப்பு.
வாங்க தம்பி, அந்த டீம் வந்துட்டு இருக்கு. ஆப்பட்டு வாங்க. மம்சாவர் வந்துட்டாங்க. தோணுகாலே லாஸ்ட் கால். தம்பி தோணுகால் உங்களை எதிர்த்து விளையாடக்கூடிய மம்சை வந்துட்டாங்க. கொஞ்சம் வாங்க வேமா. தம்பி கார்த்தி அழைச்சிட்டு வா தம்பி. இந்த கோர்ட் நம்பர் ஆபீசர்ஸ் வாங்க தம்பி.
தம்பி தோணுகாலு. ஹலோ தம்பி தோணுகால் வர்றியா வரலையா? கூப்பிட்டா வாங்க தம்பி, அப்பதான் தம்பி அணி வீரர்களுக்கு அழகு. ஓயாம சொல்ல வைக்காதீங்க. அடுத்து மூணாவது மேட்ச் ரெடியா இருந்தது தம்பி. ஆதித்யா சிவகங்கையும் எஸ்விஎன் காலேஜ் மதுரை ரெடியா தம்பி. வந்துட்டாங்க. செந்தில் சார் வாங்க.
திருப்பூர் 6 புள்ளிகளிடம், கோயம்புத்தூர் 5 புள்ளிகளிடம் களத்தில் உள்ளனர்.
களம் எண் ஒன்றிலே நடக்கக்கூடிய போட்டி கோவை அணியும் டால்பின் திருப்பூர் அணியும் அற்புதமான ஒரு விளையாட்டினை இங்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். களம் எண் இரண்டிலே தோணுகால் ஆசி மம்சாபுரம் இரண்டு அணிகளும் களத்தில் இறங்கிவிட்டது. போட்டிகள் நடுவர்கள் துவங்கிவிட்டார்கள். 4 அணிகளுமே தலை சிறந்த ஒரு அணிகள். பார்ப்போம் வெற்றி யாருக்கு, யார் குவார்டர் ஃபைனலுக்கு காலிறுதி போட்டிக்கு தகுதி பெறக்கூடிய காலிறுதிக்கு முந்தைய போட்டி இது. இதில் வெற்றி பெறுபவர்கள் காலிறுதி போட்டியிலே விளையாடுவார்கள். மொத்தம் இன்னும் 4 pre quarter finals, 4 quarter finals, 2 semi finals, ஒரு ஃபைனல்ஸ். மொத்தம் 11 போட்டிகள் இன்று மாலைக்குள் நடத்த வேண்டும். ஆகவே 11 போட்டிகளுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான கபடி விருந்தாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். 11 அணியுமே சிறந்ததொரு அணி.
வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற அந்த அணியோடு நமது மாவட்ட அந்த வீரர்லாம் எதிர்த்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் ஆடுறாங்கன்னா பாருங்க. ஆகவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய கபடி ஆர்வலர்கள் இந்த போட்டிக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசு இளம் கபடி வீரர்களை வளர்ப்பதற்காக விளையாட்டு மேம்பாட்டு அணி என்ற ஒரு அமைப்பினை தமிழக முதல்வர் அவர்கள் அந்த அமைப்பிற்கு ஒரு அமைச்சராக அவருடைய அருள்மிகு திரு உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். ஆகவே அவர் வந்த பிறகுதான் இந்த ஒரு விளையாட்டு மேம்பாட்டு அணின்னு ஒரு அணியை உருவாக்கி தமிழகம் எங்கும் இந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நமது மாவட்ட அணிகள் வீரர்கள் கபடி வீரர்கள் அத்தனை பேரும் விளையாட்டு மேம்பாட்டு அணி நடத்தக்கூடிய போட்டிகளில் கலந்து அனைத்து வீரர்கள் வெற்றி பெற்று பரிசுகளை பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து களத்தில் மூன்றாவது போட்டியில் ஆடக்கூடிய ப்ரீ குவார்டர் ஃபைனலில் ஆடக்கூடிய ஆதித்யா சிவகங்கை எஸ்விஎன் மதுரை களம் எண் 1இலும் களம் எண் 2இல் அடுத்து ஆடக்கூடிய அதை தழுவி அடுத்து ஆடக்கூடிய அணிகள் அக்வா கம்பெனி, அதை தழுவி ஆடக்கூடிய அணி ஊர் பிளேயர் அதில் இருப்பாங்க. அதே மணத்தி அகாடமிங்கிறது அந்த அர்ஜுனா அவார்டினுடைய அவருடைய பிறப்பிடம் தூத்துக்குடி இருந்தாலும் அவர் நம்மளுடைய விருதுநகர் மண்ணிலே அந்த அகாடமியை துவங்கி இருக்கின்றார். அந்த அகாடமியிலே விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களுக்கும் அனைத்து இலவசமாக அனைத்து படிப்பு வசதி செய்து கொடுத்து அவர்களை அகாடமியாக இங்கு உருவாக்கி நம் மாவட்டத்தில் இந்த போட்டியிலே கலக்க வந்திருக்கின்ற அணி மணத்தி அகாடமி. அதனை எதிர்த்து அக்வா கம்பெனி விருதுநகர். இந்த இரண்டு அணிகளும் களம் இரண்டிலும், களம் எண் ஒன்றில் ஆதித்யா சிவகங்கை எஸ்விஎன் மதுரை. இந்த நான்கு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதலாவது அழைப்பு. மூன்றாவது அழைப்பு கொடுத்தவுடன் களத்தில் இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருப்பூர் 17 புள்ளிகளுடனும் கோயம்புத்தூர் 8 புள்ளிகளுடன் களத்தில் உள்ளனர். மற்றொரு போட்டியில் தோணுகால் 3 புள்ளிகளுடனும் மம்சாபுரம் 4 புள்ளிகளுடனும் களத்தில் உள்ளனர்.
அடுத்ததாக ஆதித்யா சிவகங்கை அணியும் SVN Madurai அணியும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் 2இல் தோணுகால் அணி 7 புள்ளிகளுடனும் மம்சாபுரம் 4 புள்ளிகளுடனும் வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றன.
அணிகள் காலிறுதிப் போட்டியிலே விளையாட தகுதி பெறும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். களமெண் இரண்டிலே ஆட்டத்தின் அரைபாதி முடிந்துவிட்டது. களமெண்
ஆடுகளம் 2, தோணுகால் 7 புள்ளி, மம்சாபுரம் 5 புள்ளிகள்.
எங்க பாரு, எங்க பாரு, உள்ள போய் தரேன். ஏய் ஏய் ஓடியோ. ஏய் நிக்காத, நிக்காத. ஏய் நில்லு. ஏய் ஏய் ஓடிக்கோ, கீழ போ. ஏய் வெயிட் பண்ணு. ஏய் ஏய் நில்லு.
ஆடுகளம் 2இல் தோணுகால் மம்ச இரு அணிகளும் சம புள்ளியில் 7 புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஆடுகளம் 1இல் திருப்பூர் அணி 27 புள்ளிகளும் கோவை அணி 11 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ஏய் நில்லு. ஏய் நில்லு, வெயிட் பண்ணு, போட போடு. ஏய் ஆச்சா வெயிட் பண்ணு. ஃபர்ஸ்ட் தாரே ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம். கீழே ஃபர்ஸ்ட் கொரோனா ரெடி. ஏய்டா கொரோனா ரெடி. வந்துட்டேன், நில்லு. கைரா சரி, வெயிட் பண்ணு. வெயிட் பண்ணு ராஜபாண்டி, ஃபுல்லா வெயிட் பண்ணு. போனஸ் போட்டோம். ஏய் கலா கலா.
அடுத்ததாக ஆடுகளம் 1இல் ஆட வேண்டிய அணிகள் ஆதித்யா சிவகங்கை, எஸ்பிஎன் மதுரை இரு அணிகளும் தயாராகிக் கொள்ளவும். ஆடுகளம் 2இல் அக்வா கம்பெனி விருதுநகர், மன்னத்தி ராஜபாளையம் இரு அணிகளும் தயாராகிக் கொள்ளவும்.
No time out.
ஆடுகளம் 2இல் தோணுகால் மம்சை சமபுள்ளி 8-8.
ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் பண்ணு. ராஜபாண்டி வெயிட் பண்ணு, போனஸ் போட்டோம். வெயிட் பண்ணா இல்லவோ? வெயிட் பண்ண கலா. இல்லை. ஏய் இல்ல இல்ல, மேல வச்சு விடு. வெயிட் பண்ணு. செகண்ட் ரைடா. இப்பதான் லெஃப்ட் தானே. பால உள்ள சபாஷ். ஏய் ரெண்டு பேரும் லாஸ்ட் மேன்டா, லாஸ்ட் மேன் போனஸ் போட்டுடா, போனஸ் போட்டு. டேய் இல்ல உள்ள உள்ள, ஏய் உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. வெயிட் பண்ணு, உள்ள வா. உள்ள நில்றா. ஏய் ஓட விடுறா, இல்ல ஓட விடு. இங்க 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 இங்க. ஏய் இழுத்து சோறா, இழுத்து சோறா இல்லங்கோ. ஏய் பண்ண வெயிட் பண்ணு. ஏய் போடா வெயிட். இப்போ தான் நிக்கட்டும், வெயிட் பண்ணு. ஒரே மூச்சு வச்சுக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாத. வா வேகமா ஸ்பீடா வா. பழக்கறது
ஆடுகளம் ஒன்றில் திருப்பூர் அணி 29 புள்ளிகள், கோவை அணி 19 புள்ளிகள். ஆடுகளம் இரண்டில் தோணுகால் 10 புள்ளிகள், மம்சாபுரம் 9 புள்ளிகள்.
எடுறா. டேய் ஏய் இல்ல ஏய் இல்ல இல்ல வெயிட் பண்ணுப்பா, போடட்டும்.
தோணுகால் அணிக்கு மீண்டும் 3 புள்ளிகள்.
ஏய் வச்சு
டைம் கொடுத்து ஆட.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்ததாக ஆடக்கூடிய ஆதித்யா சிவகங்கை அணி, எஸ்விஎன் மதுரை அணி தயாராகிக் கொள்ளுங்கள். ஆடுகளம் இரண்டில் அக்வா கம்பெனி விருதுநகர், மன்னத்தி ராஜபாளையம் ஆடுகளம் இரண்டில் ஆட தயாராகிக் கொள்ளவும்.